தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எடப்பாடி வைத்த விருந்தை புறக்கணித்தார். எடப்பாடி வைத்த விருந்தை புறக்கணித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியை முறித்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டார். ஆனால் அதிமுக பாஜக தனித்து போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தன. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வைத்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று எடப்பாடி உறுதியாக இருந்தார். ஆனால் அதிமுகவில் ஒரு தரப்பினர் பாஜகவுடன் கூட்டணி வேண்டும் என்று வலியுறுத்தினர். மேலும் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை உணர்ந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு சம்மதித்தார். இந்த சூழ்நிலையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு சிலர் பாஜக கூட்டணியை விரும்பவில்லை. பாஜக கூட்டணியை விரும்பாத அதிருப்தி எம்எல்ஏக்களை சரிக்கட்ட எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்தார். நேற்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய வீட்டில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அசைவ விருந்து வைத்தார். நேற்று இரவு ஏழு விதமான அசைவ உணவுகள் பரிமாறப்பட்டன. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களை வரவழைத்து அவர்களுக்கு அசைவ விருந்தளித்து நன்றாக கவனித்து அவர்களுடைய அதிருப்தியை போக்க முடிவு செய்தார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். ஆனால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுகவின் மூத்த தலைவருமான செங்கோட்டையன் இந்த விருந்தை புறக்கணித்தார். எடப்பாடி பழனிசாமியை மீறி டெல்லியில் பாஜக தலைவர்களை சந்தித்தது இவர்தான். பாஜக கூட்டணிக்கு அஸ்திவாரம் போட்டதும் இவர்தான். ஆனால் தற்பொழுது பாஜக கூட்டணி ஏற்பட்ட அதிருப்தியை போக்குவதற்காக எடப்பாடி வைத்த விருந்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எடப்பாடி வைத்த விருந்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாதது அனைவருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்து கொடுத்துள்ளது. இன்னும் எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே உள்ள பூசல் குறையவில்லை என்றே தெரிகிறது.